இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடில் அமைஞ்சிருக்கு. ஈரோடில் பவானியில் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பால் கறவை இயந்திரம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்சேட்டர் மாடல் மசாஜ் டைப்பு. இது வந்து 1லேருந்து 5 மாடு, 1லேருந்து 10 மாடு எல்லா டைப்பான பால் கறவை இயந்திரமே பண்ணிட்டு இருக்கோம். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 45,000 50,000 மிஷினுக்கு மேலே தமிழகம் முழுவதுமே கொடுத்துருப்போம். அதனால் பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா இது எல்லா டைப்புமே பண்ணிட்டு இருக்கோம். 5 மாடு கறக்கிறது வந்து எல்லாமே. அதெல்லாம் மில்க் பார்லரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாணி எடுக்கிறதுக்கான ட்ராலி வந்து இது 4 டைப்பாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஹைட்ராலிக் டைப்பில் இது தூக்குற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ட்ரம்மு தான் போட்டிருக்கோம். அதனால என்னென்னா உங்களுக்கு வந்து இது வந்து இத்து போகாது, லைஃபும் நல்லா லைஃப் வரும். இது வந்து அப்படியே சாணி எடுத்துகிட்டு போய் அங்கங்கே அங்கே அப்படியே தூக்கி விட்டுக்கலாம். இந்த ட்ராலியும் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது இரும்பு ட்ராலி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ்டாக வேணுமோ அதுவுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கவு லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இது மாடு தூக்குற மிஷின். இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா மாடு வந்து உடம்பு சரியில்லாதப்போ வந்து இதை தூக்கி நிறுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் இது வந்து வாடகைக்கு விட்டுக்கலாம். இது ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லா பக்கமும் விட்டோம் அப்படின்னா இது ஃபார் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டுச்சு அப்படின்னா மாடு வந்து கால்சியம் பத்தாமல் படுத்துக்கும். அப்போ வந்து இந்த மிஷின் வந்து டாக்டர் வந்து சஜஷன் பண்ணுவாங்க. இதுவும் தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இப்போ அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பைக் ட்ராலி பண்ணிட்டு இருக்கோம். பைக் ட்ராலி வந்து இதில் வந்து 3க்கு 5 சைஸ் இருக்குது, 4க்கு 3 சைஸ் இருக்குது. இது வந்து வந்து பைக்கில் அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 300 கிலோ வரலும் வெயிட்டு கேரி பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் விவசாயத்துக்கு, அதெல்லாம் பார்த்தோம்னா டெக்ஸ்டைல் யூஸுக்கும், இப்போ பர்சனலாக உங்கள் அக்ரிகல்ச்சர் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பைக்கில் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பவர் வீடரில் அட்டாச் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் எக்ஸல் அது மாதிரி எல்லா வெஹிக்கிளையுமே அட்டாச் பண்ணிக்கலாம் இந்த மாடல். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கவு லிஃப்டிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாட்டுக்கும் இருக்குது, குதிரைக்கும் இருக்குது. நம்ம தமிழகம் முழுவதுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கு கோட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரே வந்து இது பிளாஸ்டிக் ட்ரம்மில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ட்ரம்மு போகிறப்ப என்னென்னா உங்களுக்கு வந்து லைஃப் ரொம்ப லாங் லைஃப் வரும். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக ஆட்டுக்கு ட்ரே வந்து ஃபீடிங் ட்ரே தான் அதிகமாக பண்ணி கொடுத்துட்ருக்கு இந்த ட்ரம்மில். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாமல் நம்ம பவர் வேடர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எம்எஸ்எஸ்ல எல்லா ஊருக்குமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஏன் மாயில நினைக்கிறாங்க பார்க்கலாம்.
சரிங்க.